வீரகனூர் உதவி செயற்பொறியாளர் நியாயமான திரு ஞானவேல் அவர்களை 5 நிமிடம் பேச அழைக்கிறேன். இவருடைய சேவையை பாராட்டி சென்னை தலைமையகத்தில் இவர் சிறப்பு பணிக்காக பணியமர்த்தப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல எனது அருமை நண்பர் வீரவனூர் சுபாஷ் அவர்கள் தான் வந்து என்னை வந்து ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணார். அப்போ நான் சொன்னேன், சரி நம்ம எனக்கு இவ்வளோ தூரம் இதெல்லாம் வர முடியுமா, வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்புறம் அவர் சொன்னார், இதை பற்றி எடுத்து சொன்னார், இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இது மாதிரி எல்லோரும் வருவாங்க, நீங்கள் வந்து கலந்துக்குங்க, நீங்கள் உங்களுடைய ஒர்க் வந்து கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு அங்கீகாரம் இது, நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி என்னை இன்வைட் பண்ணியிருந்தார். உண்மையிலேயே ஃபஸ்ட் அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. Second வந்து இங்கே வந்த பிறகு தான் தெரியும், Thadayam Babu சார் உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வெற்றிக்கு அடிப்படை அதை பற்றிய சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு அதை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மைண்டில் ஒரு பிளானிங் வச்சுருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு. நான் டிபார்ட்மெண்ட்டில் 2005 ஜாயின் பண்ணேன் தமிழ்நாடு மின் வாரியத்தில். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய சர்வீஸில் நிறைய துணை மின் நிலையங்கள், புதிய துணை மின் நிலையங்களை வந்து எனக்கு அமைக்கக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த தமிழ்நாடு மின் வாரியத்தில் எனக்கு கிடைச்சிது. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நான் நிறைய துணை மின் நிலையங்களை அமைத்து என்னுடைய பணியில் நிறைய தடைபடாத மின்சாரம் வழங்குவதற்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை, என்னால் முடிஞ்ச பணிகளை வந்து என்னால் சிறப்பாக செய்ய முடிஞ்சது. அதுக்கு வந்து இந்த வாரியத்திற்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட வந்து வீரகனூரில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் உதவி செயற்பொறியாளராக. முடிஞ்ச வரைக்கும் எந்த விதமான பேப்பரும் எதுக்காகவும் வெயிட் பண்ண மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த பொதுமக்களுக்கு அந்த பாயிண்ட் அவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணுமோ அவங்களுடைய கிரீவன்ஸை ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளியர் பண்ணி கொடுப்போம். அதனாலேயே வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் வந்து எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அது அந்த பணிகளை வந்து தொடர்ந்து செய்வோம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பளித்த என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.